Taste Daily. Taste the Daily.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. The world needs you.
பொதுவா ஒரு ஊரு நாடுன்னா அதுக்குன்னு ஒரு தனி குணம் இருக்கணும், மனம் இருக்கணும்.
என்னோட மியூசிக் ஜேர்னி வந்து ஆக்சுவலாக ஸ்டார்ட் ஆனதே வைக்கம் விஜயலட்சுமி அம்மாவோட சாங்ஸ்ல தான். உள்ளுறுதி காண்பதுதான் பூமியிலே உன்னுயரம். பார்ட்டிசிபேஷன் இருக்கணும், ட்ரை பண்ணிகிட்டே இருக்கணும், அதுதான். என்றைக்குமே வந்து சோர்வடைந்து விட்டுறக்கூடாது. அதுதான் நான் இதில் பெருசாக கற்றுக்கிட்டது.
நிறைய பேர் சூப்பர் சிங்கர்ல பாடினதுக்கு அப்புறம் டக்கு டக்குன்னு மூவி சான்சஸோட உள்ள போயிருவாங்கல்ல, பட் ஹர்ஷினிக்கு டிலேன்னு உங்களுக்கு தோணலையா?
இல்லை இல்லை, இன்னும் நிறைய கற்றுக்கணும். தேடல் இல்லாத உயிருண்டோ சொல்லம்மா, அம்மா நீ மருளாடி வந்திடம்மா.
அண்ட் நீங்க சொல்லியிருந்தீங்க அவரோட படத்துல பாடணும் அப்படின்னு சொல்லிட்டு, is that happening?
இன்ன வரைக்கும் இல்லை, பட் கண்டிப்பா நடக்கும். அவர் அந்த வாய்ப்பு எனக்கு தருவாருன்னு நம்பிக்கை இருக்கு. கொல்லையில காஞ்ச என் பட்டு சேலைய பார்த்தா.
So as in உங்களுக்கு டைட்டில் வின் பண்ணலன்னு ஏதாச்சும் ஒரு சின்ன ஃபீல் இருக்கா?
இல்ல இல்ல, கண்டிப்பா இல்லை. ஏன்னா நிறைய நம்ம இன்னும் எல்லாமே கத்துக்கல. உன்னோட நான் ஒன்னாக வேணும், வேற எதுவும் வேணாண்டி.
ஸோ உங்களோட ஆம்பிஷன் வந்து ஐஏஎஸ்ன்னு நாங்கள் கேள்விப்பட்டோம். ஸோ நீங்கள் எப்படி ஸ்கூல் டாப்பரா?
அப்படியே வச்சுக்கலாம்.
அப்படியே வச்சுக்கலாம்.
ஆமா ஆமா.
அப்போ 10th mark reveal பண்ணுங்க.
10th mark அது மட்டும் கொஞ்சம் 384 மார்க்கு.
ம்
எனக்கு வந்து எப்படின்னா ஸ்கூல் ஃபர்ஸ்ட் எடுக்கணும்னு ஆசை இருந்துச்சு super singer போகிறதுக்கு முன்னாடி.
ம் ஓகே.
ஆஃப்டர் super singer வந்து கொஞ்சம் இதுலேயும் கான்சன்ட்ரேட் பண்ணோம், இதுலேயும் கான்சன்ட்ரேட் பண்ணோன்றதுனால மார்க் மட்டும் கொஞ்சம் எடுத்தால் ஓகே, ஸ்கூல் ஃபர்ஸ்ட்லாம் 11th 12th பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் விட்டாச்சு. இப்போ 12th விட்டதை பிடிக்கணும்னு தான் கொஞ்சம்.
ஸோ as in உங்களுக்கு டைட்டில் வின் பண்ணலன்னு ஏதாச்சும் ஒரு சின்ன ஃபீல் இருக்கா?
இல்லை இல்லை, கண்டிப்பாக இல்லை. ஏன்னா நிறைய நம்ம இன்னும் எல்லாமே கற்றுக்கல, கொஞ்சம் கொஞ்சமாக இப்போ தான் ஆக்சுவலாக என்னோடய எக்ஸ்பீரியன்ஸ் இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சம் ஸ்டார்ட் ஆயிருக்கு. இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சம் கற்றுக்குறேன். ஸோ அடுத்தடுத்த ஸ்டேஜில் இப்போ என்ன மிஸ் பண்ணணும் அதை நெக்ஸ்ட் ஸ்டேஜில் ப்ராக்டிஸ் பண்ணி கண்டிப்பாக அதை வின் பண்ண பார்ப்பேன்.
உங்களோட ஐடல் பத்தி பேசலாம், வைக்கம் விஜயலட்சுமி அம்மா. ஸோ அவங்களோட நீங்க வந்து ஸ்டேஜ் ஷேர் பண்ணியிருந்தீங்கல்ல, ஸோ அந்த மொமெண்ட்லாம் எப்படி இருந்துச்சு?
அது வந்து நான் ரொம்ப நாளாக வந்து எனக்கு ஆசை அவங்கள ஒரு தடவையாச்சும் நேரில் பார்த்து பேசணுன்றது. வீடியோ கால் அவங்க கூட ஒரு தடவை பேசியிருக்கேன், பட் நேரில் வந்து பார்த்ததில்ல. இப்போது அது ரீசெண்டாக நடந்துச்சு. அண்ட் ரொம்ப ஒரு சந்தோஷமான மூமெண்ட். அவங்களும் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. அதுதான் வந்து அவங்க சந்தோஷப்படும் போது எல்லாருமே சந்தோஷப்பட்டாங்க. அது ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு அவங்க முன்னாடி பெர்ஃபார்ம் பண்ணது.
அவங்க என்ன சொன்னாங்க உங்ககிட்ட?
அவங்க வந்து இன்னும் நிறைய சாங் ப்ராக்டிஸ் பண்ணணும், நல்லா இருக்கு, ஜஸ்ட்டு விஷ் பண்ணாங்க.
என்னன்னா என்னோட மியூசிக் ஜேர்னி வந்து ஆக்சுவலாக ஸ்டார்ட் ஆனதே வைக்கம் விஜயலட்சுமி அம்மாவோட சாங்ஸில் தான். நிறைய சாங் அவங்களது நான் எடுத்து பாடுவேன். எனக்கு அவங்களோட சாங்ஸ்லாம் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அவங்களோட வாய்ஸே ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் இல்லையா, யாருக்குமே அந்த வாய்ஸ் இருக்காது. ஸோ அவங்களோட சாங் எடுத்து தான் நான் நிறைய இதில் ஷோஸில் நிறைய செலக்ட் ஆனேன். ஸோ அவங்க வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவங்கள நேரில் பார்த்ததுல ரொம்ப சந்தோஷம். உள்ளுறுதி காண்பதுதான் பூமியிலே உன்னுயரம், எண்ணம் செயலாகிவிட்டால் எல்லாமே தேடி வரும்.
அண்ட் நீங்க வந்து எல்ஆர் ஈஸ்வரி அம்மாவோட வாய்ஸை இமிட்டேட் பண்ணுவீங்களாமே?
லைட்டா.
லைட்டா.
மஞ்சளிலே நீராடி குங்குமத்தால் பொட்டு இட்டு பூவாடை காரியம்மா அம்மா நீ மருளாடி வந்திடம்மா.
அண்ட் நீங்க பாத்தீங்க அப்படின்னா 3 வாய்ஸஸ்ல வந்து பாடுறீங்க. லைக் வைக்கம் விஜயலட்சுமியா இருக்கட்டும், சில பேர் வந்து நீங்க பாடுறது அப்படியே தீ மாதிரி இருக்கணும்னு சொல்றாங்க. எல்ஆர் ஈஸ்வரி அம்மா நம்ம வாய்ஸ்ல ஸ்ருதியோட பாடுறதே ரொம்ப கஷ்டம். எப்படிங்க இவங்களோட வாய்ஸஸ்லாமும் நீங்க ட்ரெயின் ஆனீங்க?
இது வந்து நான் வந்து 4 இயர்ஸ் பேக்லேருந்து இந்த அவங்களோட வைக்கம் விஜயலட்சுமி அம்மா song and the ma'am song, LR Eswari அம்மா சாங்லாம் பாடிட்டு இருக்கேன். லைக் நிறைய சாங்ஸ் எடுத்து ப்ராக்டிஸ் பண்ணுவேன். அப்போது எல்லாரும் சொல்கிறது என்னென்னா, ஆடியன்ஸ்லாம் அவங்க வாய்ஸ் மாதிரியே இருக்குது கேட்கும்போது, அவங்க பாடுற மாதிரியே அந்த டோன் எங்களுக்கு கேட்குது அப்படின்னு சொல்லுவாங்க. நான் என்ன பண்ணேன், வீட்டில் எல்லாரும் என்ன பண்ணாங்க, கொஞ்சம் ட்ரை பண்ணேன் அவங்கள மாதிரி அவங்க என்ன பண்ணுறாங்க அது ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி கொஞ்சம் அவங்க வாய்ஸ் நான் கொஞ்சம் அப்படியே வர ஆரம்பிச்சிருச்சு.
ஓகே
அப்புறம் ஒரு தடவை சூப்பர் சிங்கரில் பாடியிருந்தேன், அது அப்படியே வைரல் ஆயிடுச்சு. அவங்க
ஓகே. ஸோ கான்ஷியஸாக அவங்கள மாதிரி இமிட்டேட் பண்ணணும்னு நினச்சி தான் நீங்கள் வந்து பண்ணுறீங்க இந்த மாதிரி.
இது அவங்க ஆக்சுவலாக சொன்ன உடனே அப்படி பண்ணுவோம். சாதாரணமாக நீங்கள் சாங் பாடுங்க, வைக்கம் விஜயலட்சுமி அம்மா சாங் பாடுங்கன்னா என் வாய்ஸில் தான் பாடுவேன். இமிட்டேட் பண்ணுங்கன்னு சொல்லி பாடினா இமிட்டேட் பண்ணுவேன்.
ஓகே. ஸோ சொந்த குரல்லையும் வேற ஒருத்தவங்க குரல்லையும் பாடுறது வந்து என்ன வித்தியாசம்?
ஓன் வாய்ஸில் பாடுறது வந்து நம்மளோட ஃபீலிங், நம்மளோட தனித்துவமான குரலில் நம்மளோட எக்ஸ்ட்ரா என்ன வேணால் பண்ணி கொடுக்கறது, சங்கதி எதாக இருந்தாலுமே.
ம். ம்.
அவங்க வாய்ஸ்லன்னு பாடும்போது அவங்க என்னென்ன நுணுக்கங்கள் பண்ணியிருக்காங்க, அவங்க வாய்ஸில் கேட்கும்போது அந்த ஒரிஜினல் கேட்குற மாதிரியே ஒரு ஃபீல் ஆகும் இல்லையா, அதுதான், வேற ஒன்றும் இல்லை.
ம். ம்.
இது வந்து நான் பாடுறேன், ஹர்ஷினி பாடுறா, ஓ வைக்கம் அம்மா மாதிரியே இருக்கே, வைக்கம் விஜயலட்சுமி அம்மா மாதிரி, அந்த மாதிரி ஒரு.
பட் நாங்க தி வாய்ஸ்ல ஒரு சாங் கேட்கணும்னு ஆசைப்படுறோம்.
ஓகே. என் சிரிப்பு உடஞ்சே செதறி கிடக்கு, எப்போ வருவ எடுத்துக்க, உன் நினப்பில் மனசு கதறி கிடக்கு, என்ன கொஞ்சம் சேர்த்துக்க, just ஒரு try.
Okay, that was amazing.
Okay.
But வந்து வேற ஒருத்தவங்க வாய்ஸ்ல பாடும்போது வாய்ஸ் ஸ்ட்ரெஸ் ஆகுதோ அதிகமா?
இல்ல இல்ல, அப்படிலாம் இல்ல. இப்போ எதுவும் இப்போ இன்ன வரைக்கும் எதுவும் இல்லை அப்படிலாம்.
Okay, fine. Okay, and நீங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய கஷ்டங்கள் பட்டிருக்கீங்க அப்படின்ற மாதிரி சொன்னீங்க. ஸோ ஒரு லைஃப் லெசன்னா என்ன சொல்வீங்க? இல்லை நீங்க கத்துக்கிட்ட மேஜரான ஒரு விஷயம்?
பார்ட்டிசிபேஷன் இருக்கணும், ட்ரை பண்ணிட்டே இருக்கணும், அதுதான். என்னைக்குமே வந்து சோர்வடைந்து விட்டுறக்கூடாது. அதுதான் நான் இதுல பெருசா கத்துக்கிட்டது. கண்டிப்பா நம்மளோட முயற்சி அண்ட் பயிற்சி இருந்துச்சுன்னா என்னைக்கும் சொல்றதுதான், வெற்றி நிச்சயம். ஆமா.
ஓகே, அண்ட் உங்களோட ஃபர்ஸ்ட் ஃபிலிம் டெபியூ வந்து அன்னபூர்ணி மூவி தானே?
எஸ்.
ஸோ தமன் சாருக்கும் நீங்கள் வந்து thank you சொல்லியிருந்தீங்க. ஸோ எப்படி இருந்தது ஒரு சில்வர் ஸ்க்ரீனில் நம்ம வாய்ஸ் வரும்போது?
ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. ஏன்னா ஃபர்ஸ்ட் மூவியே வந்து Nayanthara ma'am movie, Nayanthara ma'am and Jai சாரோட மூவிக்கு பாடும்போது ரொம்ப ஒரு மாதிரி சந்தோஷமா இருந்துச்சு. ஓகே பரவாயில்ல, நம்ம கொஞ்சம் ஃபர்ஸ்ட் மூவி தமன் சாரோட மியூசிக்ல வந்து பாடுறது ரொம்ப பெரிய விஷயம். ரொம்ப ஹாப்பியா இருந்துச்சு. அண்ட் போகும்போது கொஞ்சம் எப்படி இருக்குன்னு தெரியல, பயத்தோட போனேன். பட் என்னோட ஃப்ரெண்ட்ஸ்லாம் இருந்தாங்க, ரொம்ப ஜாலியாக ரெக்கார்டிங் முடிச்சுட்டு வந்தாச்சு. சாங்கும் வெளியே வரும்போது ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. நிறைய பேர் விஷ் பண்ணியிருந்தாங்க.
அந்த சாங்கை நாங்கள் இப்போ கேட்கணுமே.
கேட்கலாம். அன்னபூரணி அடையாரணி ருசியால நூறு நெஞ்சவாரி போகும் ஒரு ராணி நீ, சுத்திப்பாரி நீ சுவைதானி நீ, நீ ஆசைப்பட்ட ஒரு வாழ்க்கையோட இப்ப வாழு நீ, லைஃப் is on.
Okay, சூப்பராக பாடினீங்க. அண்ட் அடுத்தடுத்து படங்கள் ஏதாச்சும் வாய்ப்புகள் அதை பற்றி சொல்கிறீங்களா?
கண்டிப்பா. நான் இப்போ கொஞ்ச நாள் பொறு தலைவான்ற ஒரு மூவிக்கு பாடியிருக்கேன். நெக்ஸ்ட் வந்து இன்னும் ஒரு 3 மூவிஸ்க்கு பாடியிருக்கேன். இன்னும் அது வெளியே வரல.
ஓகே, I think நிறைய பேர் சூப்பர் சிங்கரில் பாடினதுக்கப்புறம் டக்கு டக்குன்னு மூவி சான்சஸோட உள்ளே போயிடுவாங்கல்ல. பட் ஹர்ஷினிக்கு டிலேன்னு உங்களுக்கு தோணலையா?
இல்லை இல்லை, இன்னும் நிறைய கற்றுக்கணும், இன்னும் நிறைய கற்றுக்கணும், இன்னும் நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் வேணும்.
சரி, off late any trending song எங்களுக்காக பாடுறீங்களா?
அடி என்ன அடி நீ அழகையே நெஞ்சு அல்லாடுதே, விலகியே கொஞ்சம் முன்னாடி நான் பழகியே இப்ப தள்ளாடுறேன்.
தென் சூப்பர் சிங்கர்ல பாத்தீங்கன்னா நீங்க நிறைய செலிபிரிட்டிஸ் முன்னாடி வந்து பாடியிருப்பீங்க. உங்களுக்கு மறக்க முடியாத பாராட்டுன்னா யார் முன்னாடி பாடினதா இருக்கும்?
மாமன்னன் மூவில இருந்து ராசா கண்ணுன்ற ஒரு பாடல் பாடியிருந்தேன். அந்த சாங் வந்து ப்ராக்டிஸ் பண்ணும்போதே வந்து எனக்கு மாரி சாரோட வீடியோஸ் நிறைய வந்துச்சு. அவர் பார்த்துட்டு எனக்கு ரொம்ப பிடிக்கும் அவரை. தென் நான் சாங் பாடும்போது அவர் சர்ப்ரைஸாக கேட்டு வரதா பிளான் இருந்துச்சு போல.
ஓகே
அப்புறம் நான் பாடி முடிச்ச உடனே அவர் என்ட்ரி கொடுத்த உடனே ரொம்ப நான் வேற கண் கலங்கி அழுது, அது ரொம்ப ஒரு ஹாப்பி மூமெண்ட் இருந்துச்சு.
ஓகே, நான் நினச்சேன் இவரை நீங்க சொல்ல மாட்டீங்கன்னு. ஏன்னா நான் நெக்ஸ்ட் கொஸ்டின் வச்சிருந்தேன், அவருக்கும் உங்களுக்கும் என்ன ஒரு பாண்ட் அப்படின்னு சொல்லிட்டு. உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்ல mariselvaraj வயசோ?
இல்லை, ஏன்னா அவரோட மூவிஸ் வந்து எனக்கு நிறைய பார்த்துருக்கேன். அவரோட சாங்ஸ், அந்த மூவில இருந்த சாங்ஸ்லாம் நான் கொஞ்சம் பாடியிருக்கேன்.
ஓகே. அண்ட் வாழையிலுமே வந்து நீங்க பெர்ஃபார்ம் பண்ணீங்க.
மலை உச்சியில பூத்த என் பிச்சி பூவே எங்க, கொத்து கொத்தா காய்ச்ச என் வெள்ளரி பிஞ்சே எங்க, கொல்லையில காஞ்ச என் பட்டு சேலைய பார்த்தா பச்சை மரம் வேவும் பச்சை கிளி எல்லாம் நோவும், ஓட்டக்காலியும் நான்தான் கொட்டக்காலியும் நான்தான், பட்டி தேடும் முட்டி மோதும் கண்ணு குட்டி வா வா என் கண்ணு குட்டி வா வா.
சூப்பரா பாடுனீங்க ஹர்ஷினி. அண்ட் நீங்க சொல்லியிருந்தீங்க அவரோட படத்துல பாடணும் அப்படின்னு சொல்லிட்டு, is that happening?
இன்ன வரைக்கும் இல்லை, பட் கண்டிப்பா நடக்கும். அவர் அந்த வாய்ப்பு எனக்கு தருவாருன்னு நம்பிக்கை இருக்கு.
இப்போ ஒரு கேம் தான் நம்ம வந்து விளையாட போறோம், ஓகேவா? என்ன கேம்னா வந்து பேசிக்கா 3 படங்கள் இருக்கும். அந்த படங்கள் வந்து ஒரு பாட்டை ஜோடிக்கும். ஸோ அது என்ன பாட்டு அப்படின்றத வந்து நீங்க கண்டுபிடிக்க போறீங்க, ஓகேங்களா? ஸோ பாப்போம் ஹர்ஷினி எப்படி டக்கு டக்குன்னு கண்டுபிடிக்கிறாங்க. கண்டுபிடிக்க கூடாது, நீங்க கண்டுபிடிச்ச பாட்டையும் 2 வரி பாடணும், ஓகேவா? Okay fine. So first round, first pictures.
ரோஜாவை தாலாட்டும் தென்றல் பொன்மேகம் நம் பந்தல் உன் கூந்தல்.
Segment 2.
கண்ணே கலைமானே கன்னிமயிலென கண்டேன் உன்னை நானே, அந்திப்பகல் உன்னை நான் பார்க்கிறேன்.
ஓகே, மூணாவது பிக்சர்.
கல்யாணத்தே நிலா காய்ச்சாத பால் நிலா, தானான தானனா தானான தானனா.
எப்படிங்க டப்புன்னு கண்டுபிடிச்சிட்டீங்க? முன்னாடியே சொல்லிட்டாங்களோ?
இல்ல இல்ல.
நாலாவது பிக்சர் இதோ.
வெட்டி வேறு வாசம் விடல புள்ள நேசம், வெட்டி வேறு வாசம் விடல புள்ள நேசம்.
டாடி, லாஸ்ட் பிக்சர். ஸோ இதை கண்டுபிடிக்கிறீங்களான்றதை பார்ப்போம்.
கொடியிலே இல்ல, இருங்க, மல்லிகைப்பூ. ஆமா ஆமா, கரெக்டு தான். கொடியிலே மல்லிகைப்பூ மணக்குதே மானே, எடுக்கவா கொடுக்கவா தவிக்கிறேன் நானே.